திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருக்கச்சி ஏகம்பம் தலத்து பதிகம். ஆஹ் கச்சி ஏகம்பம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொண்டை நாட்டு தலம் என்பது கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு உடையது இந்த தலம். ஆஹ் அதற்கு அடுத்தபடியாக பஞ்சபூத தலங்கள்ல இது பிருத்திவி தலமாகவும் கூறப்படுகிறது. அதற்கு அடுத்தாற் போல அம்பாள் வந்து ரெண்டு நாழி நெல்லு சுவாமிகிட்ட பெற்று முப்பத்தி ரெண்டு அறங்கள் செய்த அருளிய அற்புத தலம். கந்த புராணம் தோன்றிய பெருமை உடையது இந்த தலம். கச்சியப்ப சிவாச்சாரியார் தொண்டு செய்து வந்த குமரக்கோட்டம் இங்கதான் இருக்கு. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல சோமாஸ்கந்த வடிவில இந்த தலத்துல சுவாமி, அம்பாள், முருகன் எல்லாரும் அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சாக்கிய நாயனார், திருக்குறிப்பு தொண்டர், ஐயடிகள் காடவர்கோன் இவங்கெல்லாம் அங்க வாழ்ந்திருக்காங்க. ஆஹ் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பார்வை இழந்ததுக்கு அப்புறம் இந்த தலத்துல வந்து ஆஹ் பதிகம் பாடி இடக்கண் பார்வை கிடைச்சது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் உமை, திருமகள், வாணி மூவரும் வழிபட்ட ஏகம்பம், காயாரோகணம், கச்சபேசம் ஆகிய கோயில்கள் இருக்கக்கூடிய தலம். காஞ்சி புராணம் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகளால் இயற்றப்பட்டது. அந்த அதுவும் இந்த தலத்துலதான் நடந்தது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல தொண்டை மண்டல ஆதீனம் திருமடம் அதுவும் அது சேர்ந்ததா இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சுவாமியுடைய திருநாமம் திரு ஏகம்பர், ஏகாம்பரநாதர், ஏகாம்பரேஸ்வரர். அம்பாள் வந்து ஏலவார் குழலி. தல விருட்சம் மாமரம். தீர்த்தம் வந்து சிவகங்கை தீர்த்தம். மூவராலையும் பாடல் பெற்றது. ஏகாம்பரேஸ்வரர் அந்த மூலவர் வந்து பிருத்திவி லிங்கம், அதாவது மணலால் உமாதேவி கம்பை நதிக்கரையில அமைச்ச லிங்கம் அப்படிங்கிறது பார்ப்போம். அவ வந்து வெள்ளம் வரும்போது சுவாமி கரைஞ்சிடக்கூடாதுன்னு தழுவி காத்தா, அதனால தழுவ குழைந்த பிரான் அப்படிங்கிறதும் சுவாமிக்கு ஒரு திருநாமம். இந்த வரலாற்றை வந்து எழ்கலின்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு வெள்ளங்காட்டி விரட்டிட, அவளுக்கு வெள்ளத்தை கொடுத்து அவளை விரட்டி அஞ்சி வெறுவி ஓடி தழுவ, அவ வந்து தழுவ வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை இல்லையா? ஏகம்பன், நல்ல கம்பன், கள்ளக்கம்பன், வெள்ளக்கம்பன் ஏகப்பட்ட அஹ் கம்பர்களாக சுவாமி அங்க அருள் பாலிக்கிறார். அஹ் எங்கள் பிரானை காண கண்ணடியின் பெற்றவரின் அழகா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருப்பாங்க அப்படின்னு பாக்குறோம். ஆம்ரம் அப்படிங்கிறது மாமரம் அதான் ஏகம் ஆம்ரம் அப்படிங்கிறதுதான் ஏகாம்பரம் அப்படின்னு வருது. சரி, அந்த அவ்வளவு சிறப்புகள் உள்ள இந்த தலம், இதை பற்றிய பதிகத்தை இப்போது நாம் காணலாம். முதல் பாடல். வெந்த வெண்பொடி பூசு மார்பின் விரிநூல் ஒருவார் பொருந்த கந்தம் மல்கு குலையோடும் கடி பொழில் கச்சி தன்னுள் அந்தமில் குணத்தார் அவர் போற்ற அணங்கினோடு ஆடல் புரி எந்தை மேவிய ஏகம்பம் தொழுதேத்த இடர்கெடுமே என்பது பாடல். சரி, ஆக வெந்த வெண் நீர் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது அனல்ல நன்றாக வெந்த வெண்மையான திருநீற்றை பூசி இருக்கக்கூடிய மார்பில பிரிந்த பூநூல் ஒரு பக்கம் விளங்கி தோன்ற, கந்தம்னா மனம்னு நமக்கு தெரியும். அதனால நல்ல மனம் கமழும் கூந்தலை உடைய உமையம்மையோடு விளங்கும் பொழில்களால் சூழப்பட்ட அந்த கச்சிங்கிற தலத்துல அந்தமில் குணம், எல்லையற்ற குணங்களை உடைய அடியவர்கள் போற்ற, யாரெல்லாம் வழிபடுதாங்க? எல்லையற்ற குணங்களை உடைய அடியவர்கள் வணங்கி போற்ற நடனம் செய்யக்கூடிய, அதான் ஆடல் புரின்னு வருதுல, நடனம் செய்யக்கூடிய எந்தையாகிய சிவபெருமான் எழுந்தருளிய ஏகம்பம் என்ற இந்த கோயிலை தொழுது ஏத்த இல்லையா? தொழுதல் என்பது காயத்துக்குள்ளது, வழிபடுறது. போற்ற அப்படிங்கிறது, ஏத்தங்கிறது போற்றுதல், சுவாமியுடைய அஹ் கீர்த்திகளை எல்லாம் சொல்லி போற்றுறது, அது வந்து வாக்கோட பணி. இந்த ரெண்டையும் செய்யும் போது நம் இடர் கெடும். இந்த ரெண்டும் சொன்னனால கண்டிப்பா மனத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்ப கிட்டத்தட்ட இது ஒரு முக்கரண வழிபாட்டை குறிக்கிறது. அப்ப திருநீறு பூசிய திருமார்பில் பூணூல் கிடந்து இலங்க உமாதேவியோடு எழுந்தருளிய கட்சியுள் எல்லையற்ற குணங்களையுடைய அடியவர்கள் போற்ற எந்தை மேவிய ஏகம்பம் தொழுது ஏத்த இடர்கெடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அணங்கினோடு அப்படின்னு வருது இல்லையா மூணாவது வரியில. அணங்கு அப்படிங்கிறது பொதுவா பெண்ணை குறிக்கும், இங்க பார்வதி தேவியை குறிக்குது. சரி, அந்தமில் குணம் அப்படிங்கிறது முடிவில்லாத அப்படிங்கிறத அளவற்ற குணங்களை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இரண்டாவது பாடல். வரம் திகழும் அவுணர் மாநகர் மூன்றுடன் மாய்ந்தவிய சரம் துறந்து எரி செய்த தாழ்சடை சங்கரன் மேய இடம் குருந்தம் மல்லிகை கோங்கு மாதவி நல்ல குறா மரவம் திருந்து பைம்பொழில் கச்சி ஏகம்பம் சேர இடர் கெடுமே என்பது பாடல். சரி, என்ன செய்யணுமா? முதல்ல வரம் திகழும் இல்லையா, வரம் பெற்ற அவுணர்கள்.
அந்த அவுணர்களோட பெருநகராக விளங்கிய முப்புறங்கள் அது ஒரு சேர மாய்ந்து கெடுமாறு என்ன செய்யறாரு? கணை எய்து எரித்து அழித்தார். கணையெல்லாம் சொல்றதுக்கு தான் இல்லையா, சிரிச்சே அடிச்சிட்டாரு. ஆக தாழ்ந்து தொங்கக்கூடிய ஜடைகளை உடைய சங்கரன், சங்கரன் என்ற சொல்லுக்கு இன்பத்தை தருபவன். இதெல்லாம் அருமையான பாடல். அந்த சங்கரன் சொல்லு வரும்போது கோயிலுக்கு, இப்ப சங்கரன் கோயிலுக்கு போறோம், சங்கர ராமேஸ்வரம் கோயிலுக்கு போறோம், இந்த மாதிரி சங்கரன்கிற பேர் வரக்கூடிய வராட்டாலுமே நம்ம ப படிக்கலாம். சரியா? ஆக இந்த மாதிரி பாடல் எல்லாம் நம்ம பஞ்ச புராணத்துக்கு பாடுறதுக்கு வச்சுக்கிடலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு? குருந்தம், மல்லிகை, கோங்கு, மாதவி, குரா, ஆஹ் கடம்ப மரம் இல்லையா, இது எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய பசுமையான பொழில்கள் சூழ்ந்த கச்சி மாநகரில் இருக்கக்கூடிய திரு ஏகம்பத்தை அடைந்து இல்லையா, சேரன்னு சொல்லிச்சு, ஏகம்பம் சேர இடர்கடுமை அடைந்து ஆஹ் வழிபடுவதனால நம்முடைய இடரெல்லாம் கெட்டுவிடும் இல்லையா. மரவம் அப்படிங்கிறது வெண் கடம்பத்தை குறிக்குது. ஆஹ் அடுத்து மாதவி அப்படிங்கிறது குறுக்கத்திய குறிக்குது. சரியா? சரி, அப்புறம் அஹ் சரம் துறந்து இல்லையா, அம்பு செலுத்தி அப்படின்னு பொருள் வருது. ஆனா முப்புறத்தை அவர் அம்பு செலுத்தல, இது உபச்சாரமா சொல்றதுதான். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற்போல அப்ப திரிபுரம் எரிய சரம் பெற்ற சங்கரன் மேவிய இடமாகிய பொழில் சூழ்ந்த இந்த ஏகம்பம் அதை சேர்ந்தாலே போதும் இடர் கெடு. கிட்டத்தட்ட சிதம்பரம் மாதிரி தரிசிக்க முக்தி. அந்த எல்கைக்கு போனாலே நம்முடைய இடர் இடர் நீங்கணும். இடர் களையும் பதிகம் நமக்கு தெரியும், மறையுடையாய் தோளுடையாய் படிச்சிருக்கோம். கோளறு பதிகத்திலையும் நமக்கு என்னென்ன துன்பங்கள் இடர்கள்லாம் இருக்கோ எல்லாம் நீங்களுக்கு பாடப்பட்டிருக்கு. ஆஹ் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இந்த மாதிரி இடர் கிடதுக்கு படிச்சு கொடுத்துருக்காங்க. இப்ப நமக்கு இதுவும் இந்த பதிகம் பூராவுமே இடர் கெடுமே இடர் கெடுமேங்கிறதான் எல்லா பாடலோட கடைசி வரி மகுடமாவே இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இப்ப மூன்றாவது பாடல், வண்ண வெண்பொடி பூசு மார்பில் வரி அரவம் புனைந்து பெண்ணமர்ந்து எரியாடல் பேணிய பிஞ்ஞகன் மேய இடம் விண்ணமர் நெடுமாடம் ஆஹ் மேய ஆமா மேய விண்ணமர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள் திண்ணமாம் பொழில் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர்கெடுமே என்றது பாடல். இந்த பாடலோட கருத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, வெண்மை நிறம் இல்லையா, வண்ண வெண்பொடின்னு சொல்லியாச்சு. வெண்மை நிறம், திருநீருக்கு என்ன நிறம்? வெண்மைதான். அதனால தூய்மையானது, அதனால தூய்மை ஆக்குவது, அதனால அது வெண்ணிறத்துல இருக்கு. அதை பூசிய மார்புல எதை வச்சிருக்காரா? வரி அரவம், உடம்புல வரிகளை உடைய பாம்பை அணிந்து, அரவம்னா பாம்புன்னு தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் பெண் அமர்ந்து அப்படிங்கிறது அஹ் உமையம்மையை விரும்பி ஏற்றுக்கொண்டு அழகாக எரியாடல் புரியக்கூடிய தலைக்கோலம் உடையவராகிய சிவபெருமான் மேவி இருக்கும் இடம் எப்படி இருக்கு? விண்ணமர் இல்லையா, நெடுமாடம், விண்ணளாவிய நீண்ட மாட வீடுகள் ஓங்கி விளங்கக்கூடியதும் என்றும் நிலை பெற்ற பொழில்களால் சூழப்பட்டதும் ஆகிய கச்சி மாநகரில் உள்ளது. அது என்னது? திரு ஏகம்பம். இப்ப அதை சேர அப்படிங்கும்போது, சேரன்னா நம்ம என்ன சேர்ந்து என்னதான் செய்வோம்? வணங்குவோம். அப்படி வணங்கும் போது நம்முடைய இடரானது கெடும் என்று உரைக்கப்பட்டுள்ளது. அப்ப திருநீர் அணிந்த மார்பு சுவாமி எப்போதும் கங்காளன் பூசும் கவச திருநீர் மங்காமல் நம்மளும் பூசணும். சரி, ஆக அதுல அணிந்து பெண்ணை ஓர்பால் விரும்பி எரிக்கண் இல்லையா, அழகான திரு நடனத்தை விரும்பிய பிஞ்ஞகன் இடம் எதுன்னா விண்ணளாவிய மாடங்கள் இருக்கக்கூடிய கச்சியில ஏகம்பம் என்று சொல்லக்கூடிய இடம். அதை சேர்ந்தால் நம் இடர்கெடும் என்று சொல்ல, பிஞ்ஞகன் என்றால் நமக்கு தெரியும், தலைக்கோலம் மயிர்பீலிலாம் அதுல இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நாலாவது பாடல். தோலும் நூலும் துதைந்த வரைமார்பில் சுடலை வெந்நீர் அணிந்து காலன் வாழ்வுற காலால் காய்ந்த கடவுள் கருதும் இடம் மாலை வெண்மதி தோயும் மாமதில் கச்சி மாநகருள் ஏலம் நாரிய சோலை சூழ் ஏகம்பம் ஏத்த இடர்கெடுமே என்பது பாடல். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, தோலு மான் தோலு இந்த இடத்துல, அதுக்கடுத்தால ஆஹ் நூலு அப்படிங்கிறது பூநூலு, அது பொருந்திய அதாவது வரை மார்பு, மலை போன்ற மார்பம் சுவாமிக்கு. அதோட சுடலையில எடுத்த வெண்மையான திருநீற்றை அணிந்து மார்க்கண்டையர்க்காக காலன் மாயும்படி காலால் அவனை உதைத்து அருளிய கடவுள் இல்லையா, கால சம்ஹார மூர்த்தி திருக்கடவூர் வரலாறு இதுல பேசப்படுது. அந்த பெருமான் விரும்பும் இடமாகிய எது? மாலை காலத்துல தோன்றக்கூடிய வெண்மையான மதி தோயுமாறு உயர்ந்த பெரிய மதில்களை உடைய பெரிய காஞ்சிபுர நகர், அதுல மனம் வீசும் சோலைகளால் சூழப்பட்ட ஏகம்பம் என்னும் திருக்கோயிலை ஏத்தன்னு சொல்லியாச்சு இல்லையா. சேரன்னு இதுக்கு முந்தி சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஆஹ் முதல் பாடல்ல தொழணும் ஏத்தணும் அது ரெண்டும் சொல்லியிருந்து, அடுத்த ரெண்டு பாடல்கள்ல சேரன்னு கொடுத்திருந்தது. இப்போ நாலாவது பாடல்ல ஏத்த ஏத்தன்னா பாடணும், துதிக்கணும். அப்படி துதித்தால் நம் இடர் கிடப, பெருமானோட பொருள் சேர் போல பாட பாட நம் இடர் நீங்கும்.
அப்ப அழகான கருமான் தோலும் பூணூலும் நெருங்கிய மார்பில் நீரணிந்து காலனை காய்ந்த கடவுள் கருதும் இடம் எது? கச்சியுள் ஏகம்பம், அதனை ஏத்த நம் இடர்கெடும் என்று பாடலோட சுருக்கம். சரி, இனி ஐந்தாம் பாடல். தோடணி மலர்கொன்றை சேர்சடை தூமதியம் புனைந்து பாடல் நால்மறையாக பல்கண பேய்கள் அவை சூழ வாடல் வெண் தலையோடு அனலேந்தி மகிழ்ந்து உடன் ஆடல் புரி சேடர் சேர் கலிக்கச்சி ஏகம்பம் சேர இடர் கெடுமே என்று சொல்லுகிறார். சரி, இப்ப இந்த பாடலோட கருத்தை பார்க்கலாம். தோடணி முதல்ல ஞானசம்பந்த பெருமானுடைய முதல் பதிகை ஞாபகத்துக்கு வருது. அதுலயே அழகான ஆஹ் இதழ்களோட இருக்கக்கூடிய கொன்றை மலர் மாலை சூடிய ஜடையின் மேல அழகா என்ன செஞ்ச, இதுல தோடுங்கிறது இதழியை குறிக்குது. இதழி, இதழின்னா அது கொன்றையை குறிக்கும். சரி, அந்த இதழ் தோடுங்கிறது இதழ், அதுல அந்த கொன்றை மலர் மாலை சூடி ஜடை மேல வேற என்ன வச்சிருக்காரு? தூமதியம், அதான் தூய சந்திரனை அணிந்து ஆஹ் பாடன் பாட நான்மறைன்னு கொடுத்திருக்கு இல்லையா, அந்த நான்மறைகளையும் பாடல்களாக கொண்டு பல்கண பேய்கள் இல்லையா, பேய்கணங்கள்லாம் பல சூழ புலால் வற்றிய வெண் தலையோடு, அதாவது பிரம்ம கபாலம், அதையும் அனலையும் கையில ஏந்தி மகிழ்வோடு உம்மையோடு ஆடல் புரிகின்ற பெரியோனாகிய சிவபெருமான் எழுந்தருளியுள்ள ஆரவாரமுடைய கட்சியில் இல்லையா ஆஹ் விளங்கும் திரு ஏகம்பத்தை நினைக்க நம்முடைய இடர்கெடும். சேரன்னு தான் கொடுத்திருக்கு, நம்மளே முக்கரணத்துக்கும் சேர்த்துக்கலாம். நினைக்கணும், ஆஹ் தொழணும், ஆஹ் பாடணும், மூணையுமே நினைச்சுக்கலாம். சேடர் அப்படிங்கிறது உலகம் அழிஞ்சாலும் தான் எஞ்சி நிற்பவர்கள் இல்லையா. சேரங்கிற சொல்லுக்கு தியானிக்கன்னு ஒரு பொருளும் இருக்கு, அதனால அப்படியே எடுத்துக்கிடலாம். அப்ப இதழோடு கூடிய அழகான கொன்றை மலரை அணிந்த ஜடையில் பிறை சந்திரனையும் சூடி நான்மறை பாடலாக பேய்கணம் புடை சூழ அனலேந்தி ஆடக்கூடிய பெரியோனது இடம் எதுன்னா கச்சியுள் ஏகம்பம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி ஆறாவது பாடல். சாகம் பொன் வரையாக தானவர் மும்மதில் சாய எய்து ஆகம் பெண்ணொரு பாகமாக அறவோடு நூலணிந்து மாகம் தோய் மணிமாட மாமதில் கச்சிமா நகருள் ஏகம்பத்துறை ஈசன் சேவடி ஏத்த இடர்கெடுமை. கண்டிப்பா ஏத்தணும் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நம்ம பாடம். ஏன்னா அவர் நமக்காக நிறைய பதியங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறார், அதை படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு குருநாதரா நமக்கு அறிவுறுத்துறாரு. சரி, இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, சாகம்னா வில்லு, அந்த மேரு மலையை இல்லையா, பொன் வரையாகன்னு கொடுத்துக்கல, வரைனா மலை, அந்த மேரு மலையை வில்லாக கொண்டு தானவர்கள்னா அசுரர்கள், அவங்களோட முப்புறங்களும் அழியும்படி ஆஹ் கணை தொடுத்து தன்னோட திருமேனில உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு இல்லையா, ஒரு பாகத்துல அவர் ராகம்னா உடல், அந்த உடல்ல இடப்பாகம் அம்பாளுக்கு, அத அம்பாளை வைத்துக் கொண்டு அடுத்து என்ன செய்றாரு, அறவோடு நூல் அணிந்து இல்லையா, மார்புல பாம்பும் அணிஞ்சிருக்காரு, முப்புரி நூலே அணிஞ்சிருக்காரு. அவர் எங்க இருக்காரு அப்படின்னா விண்ணளாவிய, அந்த மாகம்னா ஆகாயம், விண்ணளாவிய அழகான மாடங்களையும் பெரிய மதிலையும் உடைய இந்த கச்சி மாநகர்ல விளங்கக்கூடிய திரு ஏகம்பத்துல உரையக்கூடிய ஈசன், அவருடைய திருவடிகளை நாம் ஏத்த ஏத்தனா பாடணும், பாடுனா நம் இடர்கெடும். அப்போ நம்ம பல எண்பத்தி நாலு லட்சம் பிறவியில அறிந்தும் அறியாம பல பிறவிகள்லையும் முக்கரணங்களால பாவத்தை சேர்த்துட்டோம், அதனால துன்பத்தை அனுபவிக்கிறோம். இந்த துன்பத்துல இருந்து நீங்கிறதுக்கு எப்படி உடம்பு சரியில்லைன்னா மருத்துவர்கிட்ட போய் அவங்க சொன்ன மருந்தெல்லாம் எடுத்துக்கிடுதோமோ அந்த மாதிரி இந்த உயிருக்கு உள்ள நோயை நீக்கிறதுக்கு பதிகத்தை பாராயணம் பண்ணணும். சரி, அப்ப மேருமலை வில்லாக முப்புறம் எரித்து உடல்ல ஒரு பாகம் அம்பாளை ஏற்று பாம்பையும் நூலையும் அணிந்து கச்சி ஏகம்பத்துள் அமர்ந்த ஈசன் திருவடிகளை ஏத்தினால் பாடினால் இடர்கெடும் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார் நமக்கு. சரி, ஆஹ் அதற்கு அடுத்து அதாவது சாபம்னு வரணும் அந்த வார்த்தை, அந்த வில்லுன்னு சொல்றதுக்கு எதுகை நோக்கி அது சாகம்னு வந்திருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஏழாவது பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு கொடுத்து வைக்கவில்லை, கரையான் அரித்து விட்டது. சரி, இப்போ ஆஹ் எட்டாவது பாடலை பார்க்கலாம். வாழ்நிலா மதி புல்கு செஞ்சடை வாழறவம் அணிந்து நான் இடத்தினில் வாழ்க்கை பேணி நகுதலையில் பலிதேர்ந்து ஏனிலா அரக்கன் தன் நீழ்முடி பத்தும் இருத்தவன் ஊர் சேனுனாம் பொழில் கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே என்று வருகிறது. சரி, இப்போ வாழ்நிலா முதல்ல, அதாவது ஒளி பொருந்திய சந்திரன், அந்த பிறை மதி பொருந்திய அந்த ஒளிமயமா இருக்கு அது, அத செஞ்சடையில அணிஞ்சிருக்கார் சுவாமி. செஞ்சடை எப்படி தானே, அது போக வாழ் அரவம் இல்லையா, நல்ல ஒளி பொருந்திய பாம்பு நல்ல ஒளிமயம், அவரை சார்ந்த எல்லாம் ஒளிமயமா தான் இருக்கும். அதையும் அணிந்து மார்பில் இருக்குன்னு பார்த்தோம், இப்ப சிரசுலையும் இருக்கு, சிரசுலையும் வருது. நம்ம ஏற்கனவே பல பாடல்கள்ல பார்த்தாச்சு. அணிந்து இடப்பாகத்தே நானோடு கூடியவளாக இல்லையா, ஆஹ் அந்த அம்பாளை வந்து இடப்பாகத்துல வைத்திருக்கிறார்.
அப்புறம் கையில வந்து சிரிக்கக்கூடிய தலையோட்டு அதுல பலி ஏற்று மன உறுதி படைத்த ராவணனோட நீண்ட முடிகள் அந்த தலை பத்தையும் நெறித்தவனாகிய சிவபெருமானுடைய ஆஹ் வானளாவிய பொழில்கள், அந்த செழிப்பு அப்படி இருக்கு காஞ்சிபுரத்துல. அதை சொல்லி அந்த கச்சி மாநகர்ல ஏகம்பத்தை அடைந்து தொழ நம் இடர் கெடும் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ பிறை அணிந்த செஞ்சடையில அரவத்தையும் அணிந்து இடப்பாகம் நாணத்தோடு இருக்கக்கூடிய இல்வாழ்க்கைக்குரிய அம்பாள இல்ல அவ நாணத்தை இயல்பா அவளுக்கு இருக்கு, அவளை இடப்பாகம் வைத்து மண்டையோட்டுல பிச்சை ஏற்று ராவணனோட சிரம் பத்தையும் இருத்தவன் ஊர் எதுனா கச்சி ஏகம்பம் என்று சொல்லுகிறார். சரி, அதுல வந்து மதி புல்கு அஹ் செஞ்சடி, புல்குன்னா தழுவியன்னு அர்த்தம். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இல் வாழ்க்கை, நான் இடத்து இல் வாழ்க்கை பேணின்னு வருது இல்லையா, மனையில வாழக்கூடிய தன்மையை சொல்லுது. அது உமாதேவியை குறிக்குது. ஏன் அப்படிங்கிறது உறுதியை குறிக்கி. அதற்கு அடுத்தாற் போல சேன் அப்படிங்கிறது ஆகாயத்தை குறிக்குது. சரி, இப்போ இந்த பாடலை பார்த்தாச்சு. இப்போ இதற்கு அடுத்த பாடல் ஒன்பதாவது பாடல். பிரம்மனும் திருமாலும் கைதோள பேரழலாய பெம்மான் அரவம் சேர் சடை அந்தணன் அணங்கினோடு அமரும் இடம் கரவில் வன் கையினார்கள் வாழ் கலி கச்சி மாநகருள் மரவம் சூழ்பொழில் ஏகம்பம் தொழ வல்வினை மாய்ந்து அருமே. அழகா சொல்லிட்டார். வேணாதான் நமக்கு எல்லா வகையிலையும் கஷ்டத்தை கொடுக்கு, பிறவிக்கு வர்றதுக்கும் அதான் காரணம். அது மாய்ந்து அரும் அப்படிங்கிறார். சரி, இப்ப என்னன்னு பார்க்கலாம். பிரம்மன் திருமால் ரெண்டு பேரும் தன்னோட கைகளால் தொழுது வணங்க பேரழல், அதாவது பெரிய அனல் உருவா இருக்கக்கூடிய பெருமான். அரவம்னா பாம்புன்னு தெரியும், அதனால ஜடையில பாம்பையும் அணிஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து ஆஹ் அந்தணனாகி அந்த சிவபெருமான் தன் தேவியோடு அமரும் இடம் எப்படி இருக்கு அப்படின்னா, உள்ளதை மறைக்காமல் கொடுக்கக்கூடிய கொடையாளர்கள், அதாவது வஞ்சகம் இல்லாத வள்ளல் தன்மை உடையவர்கள், அந்த மாதிரி கையை உடையவர்கள் வாழக்கூடிய ஆரவாரமுடைய கச்சி மாநகரில ஆஹ் குங்கும மரங்கள் பொருந்திய சோலைகளால சூழப்பட்டு விளங்கக்கூடிய திரு ஏகம்பத்தை தொழுதால், தொழ அப்படின்னு சொல்லியாச்சு, வழிபாடு செய்தால் வல்வினை, நம்முடைய வல்வினைகள்லாம் அழிந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இந்த மரவம் என்பதுக்கு மல்லிகைன்னு ஒரு பொருள் சொல்லிக்கலாம், வெண் கடம்பு மரம்னு சொல்லிக்கிடலாம், குங்கும மரம்னு சொல்லிக்கலாம். சோ நம்ம மல்லிகையும் சொல்லிக்கிடலாம், நம்ம குங்கும மரம்னு சிந்திச்சோம், வெண் கடம்புன்னு சிந்திச்சுக்கிடலாம்.
இப்போ என் நமக்கு சுவாமி கொடுத்திருக்கிறதே நம்ம சிவபுண்ணியம் ஈட்டுவதற்காக தான். திருக்கோயிலுக்கு செய்யணும், அடியாருக்கு செய்யணும், குருவுக்கு செய்யணும். குரு லிங்க சங்கம வழிபாட்டுக்கு நம்ம பெருமான் கொடுத்த அந்த செல்வத்தை வச்சு புண்ணியத்தை சேர்க்கணும். அப்படி கொடுக்க மாட்டேன்னு பதுக்குறாங்க இல்லையா, கரவாடும் வன்னெஞ்சற்கு அரியானை அப்படிங்கிறார். ஒளிச்சு வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு சுவாமி அரியவன், மற்றவர்களுக்கு எளியவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அயனும் மாலும் அடி வழங்க அழல் வண்ணமாகிய பெருமான் உமாதேவியோடு உரையக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா வள்ளல்கள் வாழக்கூடிய கச்சி ஏகம்பம். அதை தொழுதால் நம் வினை அரும் என்று அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. கரவு இல்லையா, கரவில் வன் கையினார்கள். கரவுங்கிறது உள்ளதை மறைக்கக்கூடிய வஞ்சம். ஆனா அவங்க அப்படி கிடையாது. அங்க இருந்தவங்க எல்லாம் நல்ல எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இனி பத்தாம் பாடல். குண்டுபட்டு அமண ஆயவரோடும் கூரை தம் மெய்போர்க்கும் மெண்டர் கட்டிய கட்டுரை அவை கொண்டு விரும்பேன் மின் விண்டவர் புறம் மூன்றும் வெங்கனை ஒன்றினால் அவிய கண்டவன் கலிக்கச்சி ஏகம்பம் காண இடர்கெடுமே என்பது பாடல். சரி, ஆஹ் குண்டு இல்லையா, அந்த பருமையான உடலோடு ஆஹ் ஆடை இல்லாம தெரியக்கூடிய சமணர்கள், திகம்பரர்கள். அவங்க ஆடைய தன்னோட உடல்ல போர்வை மாதிரி போர்த்துட்டு தெரியக்கூடிய பௌத்தர்கள் இல்லையா. ஊரைதான் மெய் போர்க்கும் உடம்பு மேல போத்திட்டு அலையக்கூடியவங்க பௌத்தர்கள். இவங்க புனைந்து, அதாவது கட்டுரைன்ட்டார், இவங்க புனைஞ்சு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் விரும்பி கேட்காதீங்க. பகைவர்களாகிய அவுணர்களோட மூன்று புறங்களையும் கொடிய கணை ஒன்றை எய்து எரித்து அழித்த சிவபெருமான் இல்லையா, திரிபுராந்தகமூர்த்தி, அவரு எழுந்தருளிய கட்சியில இருக்கக்கூடிய திரு ஏகம்பத்தை சென்று காண, இதுல வந்து தரிசிக்கணும், தரிசிக்க முக்தின்னு சிதம்பரத்துக்கு சொன்ன மாதிரி இதுல காண அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக அப்படி போய் அதை கண்டாலே, அப்புறம் கண்டுட்டு நம்ம சும்மா வரமாட்டோம், கண்டுட்டு வழிபட்டுட்டு தான் வருவோம். அப்படி கண்டு வழிபட்டு வர நம்முடைய இடர் கெடும். அப்ப நினைச்சா, அப்புறம் தரிசிச்சா, அப்புறம் பாடுனா, அப்புறம் தொழுதா, எல்லாம் வரிசையா சொல்லியாச்சு. என்னெல்லாம் நம்ம செய்வோமோ ஒவ்வொரு பாடலுக்கும் ஒன்னொன்னா சொல்லி, நீங்க இதெல்லாம் செய்றீங்க, இந்த பதிகத்தையும் படிக்க போறீங்க, உங்களுடைய இடரெல்லாம் நீங்கிரும் அப்படின்னு அழகா சொல்லிட்டே வர்றாரு. புறச்சமயங்கள் சொல்லக்கூடிய கட்டுக்கதைகளை எல்லாம் நம்பாதீங்க. அவங்கள அப்படியே ஓரம் கட்டிட்டு அஹ் பகைவர்களது முப்புறத்தையும் ஒரு அம்பினால் உடையச் செய்தவனுடைய ஊர் கச்சி ஏகம்பம், அங்க அங்க இருக்கக்கூடிய பெருமானை வழிபட்டு உய்யுங்கள் என்று சொல்லுகிறார். விண்டவர் என்ற சொல் வந்து பகைவர்களை குறிக்குது.
ஆஹ் கூரைதம் மெய் போர்க்கும், கூரைனா ஆடை, ஆடையை போத்திட்டு அடைவாங்க பௌத்தர்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நிறைவு பாடல். ஏறினார் பொழில் சூழ்ந்த கச்சி ஏகம்பம் மேயவனை காரினார் மணிமாடம் ஓங்கு கழுமல நன்னகருள் பாரினார் தமிழ் ஞான சம்பந்தன் பரவிய பத்தும் வல்லார் சீரினார் புகழோங்கி விண்ணவரோடும் சேர்பவர்ன்னு சொல்லியாச்சு. அதாவது இந்த பதிகத்தை வல்லவர்கள் புகழ் ஓங்கி தேவர்களோடு சேர்வார்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏறினார் பொழில் இல்லையா, ஆரம்பிக்க அழகு நிறைந்த சோலை, அப்படி சூழ்ந்து அதெல்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய கச்சி ஏகம்பத்துல இருக்கக்கூடிய பெருமானை காரினார் மணிமாடம் ஓங்கு கழுமல நன்னகர் அப்படிங்கிறது மேகங்கள்லாம் கவிந்த அந்த அழகான மாடங்களை உடைய ஓங்கும் அப்படி ஓங்கி இருக்கக்கூடிய கழுமல நன்னகருள் தோன்றிய ஆஹ் தமிழ் வல்ல ஞான சம்பந்தர் இல்லையா, பரவி போற்றிய பத்து பாடல்களையும் ஓத வல்லவர்கள் இந்த உலகத்துல சிறந்த புகழ இருக்கின்றனே நல்ல புகழோட வாழ்ந்து அதன் பின்பு விண்ணவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை. அதாவது கீழ் உலகம் போக மாட்டாங்க, நரகம் போக மாட்டாங்க, அழகா ஆஹ் பூலோகத்துல இருக்கின்றனே நல்லா வாழலாம், அதுக்கு அடுத்தால தேவலோகத்திலையும் வாழலாம், குறைவில்லாமல் வாழலாம், இடர் இல்லாமல் வாழலாம் என்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். இப்போது ஆஹ் அருமையான இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி, ஆவலோடு இதை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி இதனை நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சிற்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.